அன்பு மன கோவிலிலே ஐயா உன்னை நானும் வைத்தேன். ஆறுமுக வேலவனே அருள்தரவே வந்திடுவாய், அருள்தரவே வந்திடுவாய். அன்பு மன கோவிலிலே ஐயா உன்னை நானும் வைத்தேன். ஆறுமுக வேலவனே அருள்தரவே வந்திடுவாய். எத்தனையோ பிறவி பெற்று இன்னல் பல நானும் பெற்று இன்னலின்றி வாழ்வு தர இது தருணம் வந்திடுவாய். அன்பு மன கோவிலிலே ஐயா உன்னை நானும் வைத்தேன். ஆறுமுக வேலவனே அருள்தரவே வந்திடுவாய். நீ இருக்கும் இடம் தேடி நானும் வர தெரியவில்லை. நீலமயில் மீது அமர்ந்து நீயும் இங்கே வந்திடுவாய். அன்பு மன கோவிலிலே ஐயா உன்னை நானும் வைத்தேன். ஆறுமுக வேலவனே அருள்தரவே வந்திடுவாய். பாராளும் உந்தனுக்கு நானும் ஒரு பாரமல்ல. பார்வதியின் திருக்குமரா பார்த்து என்னை காத்தருள்வாய். அன்பு மன கோவிலிலே ஐயா உன்னை நானும் வைத்தேன். ஆறுமுக வேலவனே அருள்தரவே வந்திடுவாய். கோலமிகு வள்ளியம்மை கரம் பிடித்த நாயகனே, காலன் என்னை அணுகும் போது காத்தருள வந்திடுவாய். அன்பு மன கோவிலிலே ஐயா உன்னை நானும் வைத்தேன். ஆறுமுக வேலவனே அருள்தரவே வந்திடுவாய். பால் குடத்தை பார்த்தவர்கள் பாவம் எல்லாம் பறந்தோடும். பழனிசாமி உன்னை தொழும் பக்தர் மனம் குளிர்ந்து விடும். அன்பு மன கோவிலிலே ஐயா உன்னை நானும் வைத்தேன். ஆறுமுக வேலவனே அருள்தரவே வந்திடுவாய். காவடியை கண்டவர்கள் கண்களிலே நீர் பெருகும். காவடியை கண்டவர்கள் கண்களிலே நீர் பெருகும். கந்தா உன் திருப்புகழில் காலமெல்லாம் மனமுருகும். அன்பு மன கோவிலிலே ஐயா உன்னை நானும் வைத்தேன். ஆறுமுக வேலவனே அருள்தரவே வந்திடுவாய். வேலமுகன் சோதரனே வேத பொருள் உரைத்தவனே, வேகமுடன் நீயும் வந்து வெற்றி பல தந்திடுவாய். அன்பு மன கோவிலிலே ஐயா உன்னை நானும் வைத்தேன். ஆறுமுக வேலவனே அருள்தரவே வந்திடுவாய், அருள்தரவே வந்திடுவாய், அருள்தரவே வந்திடுவாய்.